Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் மற்றும் வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். 3 சென்ட் இடத்தோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் கள்ளிமேடுக்கு நியரில் இருக்கக்கூடிய கணபதி பாளையமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 3 சென்ட் இருக்குது. இதில் ஒரு சின்ன சீட் போட்ட ரூம் இருக்குங்க. இடம் கிழக்கு பார்த்திருக்கு. இடத்திற்கு மட்டுமே மதிப்பு போட்டிருக்கிறாங்க. இந்த வீட்டிற்கு மதிப்பு போடலைங்க. இந்த 3 சென்ட் இடத்தோட இந்த வீட்டின் மொத்த விலை 15 லட்சம். இது ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு இப்போ வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.